ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இறுதி கட்டம் இது. இது சாய்பாபாவின் உத்தரவு. நான் சொல்வதை தவிர்க்காமல் கேட்டுவிடு என் செல்லமே. சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாத்தான் இருக்க வேண்டும். உன்னிடத்தில் திறமைகள் கொட்டி கிடக்கிறது என் செல்லமே. வெற்றிகளை பெற நீ துடித்து கொண்டிருந்தாலும் அதற்காக சில தடைகள் உன் வேகத்தை குறைக்கிறது. நான் சொல்வது உண்மைதானே? இவையெல்லாம் கர்ம வினையால் வரக்கூடிய தடைகளை நிச்சயமாக இந்த சாயப்பா முறியடிப்பேன். தைரியமாக இரு என் செல்லப்பிள்ளையே. இன்று உன்னை ஏமாற்றி விட்டேன் என்று புலம்புகிறாய். நான் உன்னை ஏமாற்றவில்லை. நீ போலியான உறவுகளை நிஜம் என்று நினைத்து நம்பிக்கொண்டு இருந்தாய் அல்லவா? அதனால்தான் உன்னை காப்பாற்ற நினைத்தேன் இந்த சாயப்பா. அவர்கள் உன்னை விட்டு விலகுவதற்கு சில விஷயங்கள் செய்தேன். ஒன்று மட்டும் நன்றாக புரிந்திருப்பாய் நீ. அவர்களுடன் தேவையற்று பயணித்து விட்டோம் என்று உணர்கிறாய் அல்லவா? இனி அப்படிப்பட்ட உறவுகளுடன் உன் நேரத்தை வீணடிப்பதற்கு முன்பு சுதாரித்துக்கொள். எந்த செயலை செய்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யாதே. அப்படி செய்தால் நிம்மதியும் அரைகுறையாகத்தான் இருக்கும். இந்த சாயப்பா சொல்கிறேன் கேள். எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் அதை முழு மனதோடு செய்ய வேண்டும். முழு ஈடுபாடு முதலில் தேவை. இந்த காரியத்தை செய்தால் நமக்கு நல்லது நடக்குமா? பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள் ஆரம்பமாகும், என்னென்ன இடையூறுகள் ஆரம்பமாகும், இவற்றை எல்லாவற்றையும் ஆராய்ந்து சரி செய்து அந்த செயலை இப்படி செய்தால் அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நாம் இதில் பலன் அடைந்தால் மற்றவர்களுக்கு யாருக்கும் இடையூறு இருக்காது என்று தெளிவாக தெரிந்த பின் அந்த செயலில் நீ இறங்க முயற்சி செய். அந்த சமயத்தில் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு நீ அந்த செயல்களில் மற்றவர்களுக்கு இடையூறாக இருக்கும் என்று தெரிந்த பின்னும் அந்த செயலில் நீ ஈடுபட்டால் அதற்கு நான் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனுடைய கர்ம பலன்களை நீதான் அனுபவித்தாக வேண்டும். புரிகிறதா? உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? நாம் ஒரு குடையை போலத்தான். தேவை என்றால் தூக்கி பிடிப்பார்கள், தேவையில்லை என்றால் ஓரமாக ஒதுக்கி வைத்து விடுவார்கள்.
நாமும் அவர்களைப் போல இருந்துவிட்டால் அவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இல்லாமலேயே போய்விடும் அல்லவா? ஆகவே நம் உறவுகள் தடுமாறும் போது தட்டி கொடுக்க வேண்டும். நம் உறவுகள் தடுமாறும் போது தட்டி கொடுக்க வேண்டும். கலங்கும் போது கை கொடுக்க வேண்டும். புரிகிறதா? அதே நேரத்தில் எப்போதுமே சிரித்த முகத்தோடு இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் உன் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு என் செல்லமே. அது உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும், உன்னை வெறுப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். உன்னை நேசிப்பவர்களுக்கு அது மகிழ்ச்சியை தரும், உன்னை வெறுப்பவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். என் செல்லமே, உன் துன்பங்களை ஆர்வமாக எதிர்க்க பழகிக்கொள். முயற்சி இல்லாமல் எப்படி வெற்றி கிடைக்கும் சொல் பார்க்கலாம். முயற்சி செய்தால் உன்னால் எதுவும் முடியும். உன் கையில் உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை இந்த சாயப்பா தரப்போகிறேன். பிறகு பார், வெற்றி பாதையை நான் காண்பித்து விட்டேன். அதில் நீ பயணிக்கப் போகிறாய். நிச்சயமாக அதில் நீ பயணிக்கப் போகிறாய். நீ எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கப் போகிறது. என் செல்லப்பிள்ளை, உன்னை வெற்றி பெற வைப்பேன். இனி என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்று பார், பொறுத்திருந்து பார். நல்லதொரு நிலைமையை நீ அடையப் போகிறாய். உன் கவலைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன் கேள்விகளுக்கெல்லாம் இந்த சாயப்பா சரியான பதிலை தரப்போகிறேன். என் செல்லப்பிள்ளை, இதுவரை கல்லிலும் முள்ளிலும் நடந்து வந்தாய். ஏதோ என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மலர் பாதையில் பயணிக்கப் போகிறாய். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக வரிசையாக அடுத்தடுத்து நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து எல்லாம் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொண்டால் எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் இந்த சாயப்பா சாதனையாக மாற்றி விடுவேன். உனக்கு தெரியாமல் உன்னை சுற்றி எத்தனை சதி வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். எத்தனை சதிவேலைகள் உன்னை சுற்றி பின்னினாலும் அதன் முடிவுகள் உன் சாயப்பாவின் கையில் தானே உள்ளது. அதை மட்டும் மறந்து விடாதே. நீ வேண்டியது எல்லாம் உன்னை தேடி வரப்போகிறது. ஆம் செல்லமே. ஆகவே என் செல்ல பிள்ளையே, உன்னை நான் எப்பொழுதும் கவனித்துக் கொண்டுதானே இருக்கிறேன்.
உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து நீ சில நேரங்களில் பயந்து விடுகிறாய். உன் கண்முன்னே நடக்கும் நிகழ்வுகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சில நேரங்களில் சில இடத்தில் உன் புலன்களுக்கே எட்டாத நிகழ்வுகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதையும் இந்த சாயப்பா பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கப் போகும் மிகப்பெரிய ஆபத்தை பார்த்து நான் சும்மா இருக்க மாட்டேன். கவலைப்படாதே. உன் ஆழ் மனது சொல்வதை கூட உண்மைதான். பிறரது சூழ்ச்சிகளும் சதிகளும் உன்னை நெருங்கி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நான் சொல்வதை நன்றாக தெரிஞ்சுக்கொள். உனக்கு முன்னால் சாயப்பா என்ற சக்தி நின்று கொண்டுதான் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. தூணானாலும் துரும்பானாலும் காற்றானாலும் கூட என்னை தாண்டியே உன்னை தீண்ட முடியும். ஐம்பெரும் பூதங்களையே பக்குவப்படுத்தி உன்னிடம் அனுப்புபவன் நான். மனிதர்களால் பின்னப்படும் ஆபத்தினை நான் அனுமதிப்பேனா சொல் பார்க்கலாம். ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் மனதை போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். உனக்கு வரும் ஆபத்தை நீ உணரும் முன்னே அழித்து ஒழித்து விடுவேன். உன் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் ஒன்றில்லாமல் சுக்கு நூறாக்கி ஆகி விடுவேன் என் செல்லமே. இந்த சாயப்பா நான் இருக்கும்போது என் பிள்ளைக்கு எந்த ஒரு ஆபத்தையும் நெருங்க விட மாட்டேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நான் சொல்வது இறுதி கட்டமானதான் இது. உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் இறுதி கட்டத்தில் தான் இருக்கிறாய். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நான் சொல்வது தினமும் காலையில் எழுந்தவுடன் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று கூறி உன்னுடைய நாளை துவங்கு. இரவு அதே நேரத்தில் இரவு படுக்கைக்கு தூங்குவதற்கு முன் ஓம் சாய்ராம் என்று கூறி உறங்கச் சொல். மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். என் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் ஆபத்துக்களை பற்றி கவலை கொள்ளாமல் ஆனந்தமாக இரு. உனக்கு அரணாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.